வணக்கம், நான் Dr. Joseph Gnanaraj. இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானந்ததாகவும் ஆகும் இடம். பல நேரம் இதை மாதிரி நான் பேஷண்ட் இருந்து கேட்டிருக்கேன். டாக்டர், என் நண்பர் சொன்னார், statin எடுத்தால் மூளை மங்கி போயிருமாமே, dementia வருமாமே, நான் பாட்டுக்கு இதயத்துக்காக ஒன்று ஒரு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது என்னடானா மூளையை பாதிக்குமாமே, அதனால் ஸ்டாட்டினை விட்டுறவா அப்படின்னு பல நேரம் பேஷண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இது உண்மையா இல்லை கட்டுக்கதையா? முற்றிலும் இது உண்மை அல்ல, வெறும் கட்டுக்கதையே. statins உங்கள் இதயத்தையும் உங்கள் மூளையையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் ஒரு மருந்து. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம சயின்ஸ் பக்கம் போய் பார்க்கலாம். இதுவரைக்கும் பல உயர்தர மருத்துவ ஆராய்ச்சிகளில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஸ்டாட்டின்ஸ்னால் ஞாபக மறதியோ இல்லை டிமென்ஷியாவோ வர்றதில்லைன்னு தெள்ள தெளிவாக உறுதியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதற்கும் மேலாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஒரு பெரிய ஆய்வில் நாற்பத்தி ரெண்டு ஆய்வுகளை உள்ளடக்கி அறுபத்தி மூணு லட்சம் பேஷண்ட்ஸ் உட்படுத்தி, இந்த ஆய்வுக்கு உட்படுத்தி அதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, statins வந்து இருபத்தி ஒம்பது சதவீதம் அல்சைமர்ஸ் டிசீஸ் வர்ற சான்ஸை குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் dementia, மற்ற டிமென்ஷியாவை டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் குறைக்குது, வர்ற சான்ஸை குறைக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது எதனால் சாத்தியம்னா, ஒரு சின்ன உதாரணம் மூலமாக விளக்கலாம். எப்படின்னா, நம்ம மூளையை ஒரு தோட்டம்னு வச்சுக்குவோம். அந்த தோட்டத்துக்கு தண்ணி கொண்டு போகிற பைப்பு தான் அந்த மூளைக்கு போகிற பிளட் வெசல்ஸ். இப்போ தோட்டம் நல்லா இருக்கணும்னா தண்ணி அதுக்கு சீரான நிலையில் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தான் நம்ம ரத்தத்தை கொண்டு போகிற இந்த பிளட் வெசல்ஸ் வந்து அடைப்புகள், அதாவது கொழுப்புனால் அடைப்புகள் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு மூளைக்கு போகிற அந்த இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். அப்போ இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும்போது மூளையும் நன்றாக வேலை செய்யும். ஞாபக மறதி, dementia இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுக்க முடியும். ஸோ இது இந்த statins வந்து பெரிதளவும் உதவுகிறது. அது எப்படின்னா, அது அந்த நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து, அது வந்து நம்ம இந்த ஆர்ட்ரிஸ் இரத்த குழாய்களில் படியாமல் அதை தடுத்து, பிளாக்கேஜ் வராமல் தடுத்து, ஸ்ட்ரோக் வராமல் தடுத்து, நமக்கு ஞாபக மறதி வராமையும் dementia வர்றதையும் குறைக்கிறது.
ஸோ அதனால் உங்கள் டாக்டர் உங்களுக்கு statins எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். உங்களுக்கு இருதயத்துக்கு போகிற இரத்த குழாய்களில் கொழுப்படைச்சிருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம், மறுபடி இதை மாதிரி ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு statins கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் ரத்தத்தில் ரொம்ப அதிகமாக கொழுப்பு சத்து இருந்திருக்கலாம், அதெல்லாம் குறைக்கிறதுக்கு உங்கள் ஸ்டா டாக்டர் உங்களுக்கு statins கொடுத்துருப்பாரு. அதற்காக இந்த மாதிரி யாரோ சொன்னாங்கங்கிற கதையை கேட்டு தயவு செய்து ஸ்டாட்டின்ஸை நிறுத்தாதீர்கள். அதனால் உங்கள் டாக்டர் உங்கள்கிட்ட statin எடுக்கணும்னு சொல்லியிருந்தாருன்னா அவரை ஆலோசிக்காமல் நீங்களாக ஸ்டாட்டினை நிறுத்த வேண்டாம். Statin வந்து உங்கள் இருதயத்துக்கு மட்டுமல்லாமல் உங்கள் மூளைக்கும் பாதுகாப்பு அளிக்கிறது. இன்று என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். ஆரோக்கியமாக வாழ்வது கடினமாக இருக்க தேவையில்லை. ஆர்வமாயிருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். நான் dr joseph gnanaraj. இது DrLogic360. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவார்ந்ததாகவும் ஆகும் இடம். மிக்க நன்றி.